அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் டூ டூ ஏ ப்ரிலிம்ஸ்க்கான டெஸ்ட் பேட்ச் நேற்று முதல் தொடங்கியது. இந்த டெஸ்ட் பேட்சில் முதல் டெஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா வரலாறு பகுதியில் குரூப் டூ சிலபஸில் வந்து பார்த்திங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம் இருக்கின்றது. இந்த சிந்து சமவெளி நாகரிகம் டாப்பிக்கில் மேக்ஸிமம் இரண்டு கேள்வி, மினிமம் ஒரு கேள்வி வந்து கம்பல்சரி வந்து எவ்ரி எக்ஸாமில் கேட்பாங்க. அது டிஎன்பிஎஸ்சி தேர்வு நடத்தக்கூடிய எல்லா போட்டித் தேர்வுகளையும். அந்த வகையில் முதல் தலைப்பான சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து நட நடத்தப்பட்ட முதல் தேர்வில் அறுபது கேள்விகள் இருக்குது. இந்த அறுபது கேள்விகளுக்கான விடை குறிப்புகளை தான் நாம் இந்த காணொலியில் பார்க்கலாம். புதிதாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணால் தான் நாங்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ குரூப் டூ டூ ஏக்கான ப்ரிலிம்ஸ்க்கான டெஸ்ட் பேட்ச் சீரீஸ் போயிட்டுருக்கு. இந்த டெஸ்ட் பேட்ச் சீரீஸில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் டூ ப்ரிலிம்ஸ் எக்ஸாமுக்கு நம்ம Olympia IAS Academy சார்பாக நடத்தக்கூடிய மாதிரி தேர்வுகள் நிச்சயமாக பலனுள்ளதாக இருக்கும். ரிப்பீட்டடான கேள்விகள் வந்து அதிகபட்சமான இடம்பெறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளன, பயன்படுத்திக்கோங்க. முதல் கேள்வி பொறுத்துக. மெசபடோமிய நாகரிகம். மெசபடோமிய நாகரிகம் காலம் பார்த்தீங்கன்னா கிமு மூணாயிரத்தி ஐநூறு முதல் கிமு ரெண்டாயிரம். சிந்துவெளி நாகரிகம். சிந்துவெளி நாகரிகம் கிமு மூணாயிரத்தி முந்நூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரம். எகிப்து நாகரிகம் கிமு மூணாயிரத்தி நூறு முதல் ஆயிரத்தி நூறு வரை. சீன நாகரிகம் கிமு ஆயிரத்தி எழுநூறு முதல் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு. சரியான விடை ஆப்ஷன் டெல்லி. இரண்டாவது கேள்வி, நாகரிகம் என்ற சொல் எந்த மொழியிலிருந்து எடுக்கப்பட்டது? நாகரிகம் என்ற சொல் பண்டைய லத்தீன் மொழியிலிருந்து எடுக்கப்பட்டது. கேள்வி மூணு, லாகூரிலிருந்து கராச்சிக்கு ரயில் பாதை அமைக்கப்பட்ட ஆண்டு எப்பொழுது? Eighteen fifty six. அதே மும்பை டு தானே வந்து இந்தியாவில் முதல் முதல்ல வந்து ரயில் பாதை அமைச்சிருப்பாங்க. மும்பை டு தானே அது எப்போ அமைச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணில் அமைச்சிருப்பாங்க. கேள்வி நான்கு, கூற்று ஒன்று கூற்று ரெண்டு. கூற்று ஒன்று, அரப்பா நகரத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் சார்லஸ் மேசன் என்ற ஆங்கிலேயர் தமது நூலில் விவரித்தார். கூற்று இரண்டு, அந்த பாழடைந்த செங்கற்கோட்டை உயரமான சுவர்களுடனும் கோபுரங்களுடனும் ஒரு மலை மீது கட்டப்பட்டுள்ளது என சார்லஸ் ஆலன் குறிப்பிட்டார். இதுதான் அரப்பா இருந்ததற்கான முதல் வரலாற்று சான்றாகும். இந்த பகுதி தற்போது பாகிஸ்தானில் உள்ள இந்தியாவின் வடமேற்கு பகுதியை பார்வையிட்ட போது கூறியதாகும். இதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. சரியானது ஒன்று மட்டும்தான் சரி. அரப்பா நகரத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் சார்லஸ் மேசன் என்ற ஆங்கிலேயர் தமது நூலில் விவரித்தார். சரி. கூற்று இரண்டு என்ன தவறுனா, அந்த பாழடைந்த செங்கற்கோட்டை உயரமான சுவர்களுடனும் கோபுரங்களுடனும் ஒரு மலை மீது கட்டப்பட்டுள்ளது என சார்லஸ் ஆலன் குறிப்பிட்டார்னு கேட்டிங்கன்னா சார்லஸ் ஆலன் கிடையாது, சார்லஸ் மேசன் தான் சொல்லியிருப்பார். ஸோ இது மட்டும்தான் தவறாக இருக்குது.
அப்போது கூற்று ஒன்று மட்டும் சரி, ரெண்டு தவறாக இருக்குது. கேள்வி ஐந்து, கூற்று ஒன்று கூற்று இரண்டு. கூற்று ஒன்று, புதையுண்ட நகரம் அரப்பா, சரி. கூற்று இரண்டு, அரப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை ஜான் மார்ஷல் கண்டறிந்தார். அரப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை ஜான் மார்ஷல் கண்டறிந்தார், சரி. அப்போ கூற்று ஒன்று ரெண்டு சரி. கேள்வி ஆறு, இந்திய தொல்லியல் துறை அலெக்சாண்டர் கன்னிங்காம் என்ற நில அளவையாளர் உதவியுடன் நிறுவப்பட்ட ஆண்டு எப்பொழுது? இந்திய தொல்லியல் துறைனா ஏஎஸ்ஐ ஷார்ட்டாக சொல்லலாம், ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியான்னு சொல்லலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா அலெக்சாண்டர் கன்னிங்காம் என்ற நில அளவையாளர் உதவியோடு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில் வந்து தொடங்கப்பட்டது. ஏஎஸ்ஐனுடைய தலைமையிடம் வந்து பார்த்திங்கன்னா புதுடெல்லி. இது ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. கேள்வி ஏழு, சிந்து சமவெளி நாகரிகம் பற்றிய கூற்றுகளில் சரியானது எது? மூன்று கூற்றுகள் எது சரின்னு பார்க்கலாம். சிந்து சமவெளி நாகரிகத்தின் புவியெல்லை தெற்காசியா, சரி. சிந்து சமவெளி நாகரிகத்தின் மொத்த பரப்பளவு பதிமூணு லட்சம் சதுர கிலோமீட்டர்னு சொல்லலாம், அல்லது ஒன்று புள்ளி மூணு மில்லியன் சதுர கிலோமீட்டர்னு சொல்லலாம். லெவன்த் ஹிஸ்ட்ரி புக்கில் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் கொடுத்துருப்பாங்க. அதாவது இந்தியா மற்றும் பாகிஸ்தான் சேர்த்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த இங்கே சிக்ஸ்த்து அண்ட் நைன்த்து புக்கில் பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகத்தின் பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா மொத்த பரப்பளவு ஒன்று புள்ளி மூணு மில்லியன், அதாவது பதிமூணு லட்சம் சதுர கிலோமீட்டர் கொடுத்துருப்பாங்க. அடுத்து ஆறு பெரிய நகரங்கள் மற்றும் இரநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருந்தன. சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஆறு பெரிய நகரங்களும் ப்ளஸ் இரநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்களும் இருந்தன. அப்போ சரியானது ஒன்று ரெண்டு மூணுமே சரி. கேள்வி எட்டு, சிந்துவெளி நாகரிகத்தின் சிறப்பம்சம் என்ன? சிந்துவெளி நாகரிகத்தின் சிறப்பம்சம் திட்டமிட்ட நகர அமைப்பு தான். கேள்வி ஒன்பது, பின்வரும் கூற்றுகளில் தவறானது எது? நான்கு கூற்றுகள் எது தவறுன்னு பார்க்கலாம். அரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் எனலாம், சரி. சிந்துவெளி நாகரிகத்தின் முன்னோடி மெகர்கர், சரி. அரப்பா நகரின் மேல்நகர் அமைப்பில் பெருங்குளமும் தானிய களஞ்சியம் இருந்தன, சரி. அப்போ முதல் மூன்று கூற்றும் த சரியாக இருக்கும்போது நான்காவது கூற்று தவறாக இருக்குது. அந்த தவறு என்னன்னு பார்க்கலாம். சிந்துவெளி நாகரிகத்தில் தெருக்கள் நேராக அமைக்கப்பட்டிருந்தன, சரி. அவை வடக்கு தெற்காகவும் கிழக்கு மேற்காகவும் சென்றன, சரி. ஒன்றை ஒன்று சமபக்க முக்கோணத்தில் வெட்டி கொள்ளும் படியும் இருந்தனவா? சமபக்க முக்கோணம் கிடையாது, செங்கோணத்தில் வெட்டி கொள்ளும்னு இருந்துக்கணும். இங்கே சமபக்க முக்கோணம் இருக்குது. அப்போ தவறானது ஆப்ஷன் டெல்லி. கேள்வி பத்து, பொருந்தாத இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் பொருந்தாத இணை எதுனா கூட்ட அரங்கு லோத்தலில் வருமானா லோத்தலில் வராது. கூட்ட அரங்கு எங்கே வரும்னா மொகஞ்சதாரோவில் தான் வந்திருக்கும், மொகஞ்சதாரோவில் தான் இடம்பெற்றிருக்கும், மொகஞ்சதாரோவில் இடம்பெற்றிருக்கும். அப்போ புதையுண்ட நகரம் எங்கே இருக்குன்னா அரப்பான்னு சொல்லலாம். பெருங்குளம் எங்கே இருக்குன்னா மொகஞ்சதாரோவில் இருக்குது. நடனமாது பெண் சிலையும் மொகஞ்சதாரோவில் இருக்குது. ஆண் குரு ஆண் சிலையும் வந்து மொகஞ்சதாரோவில் இருக்கும். கூட்ட அரங்கும் மொகஞ்சதாரோவில் தான் இருக்கும்.
இப்போ பொருந்தாது பொருந்தாத இணை ஆப்ஷன் சி. கேள்வி பதினொன்று, செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியனாவே ராகி கர்கியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த பனவாலி ராகி கர்கியும் வந்து பார்த்தீங்கன்னா ஹரியானா மாநிலத்தில் இருக்கும், ஹரியானா மாநிலத்தில் இருக்கும். அதே காளிபங்கன் வந்து ராஜஸ்தான் ஸ்டேட்டில் இருக்கும். லோத்தல் வந்து பார்த்திங்கன்னா குஜராத் ஸ்டேட்டில் இருக்கும். கேள்வி பன்னிரெண்டு, சிந்து சமவெளி வணிகம் பற்றிய கூற்றுகளில் தவறானது எது? சிந்து சமவெளி வணிகம் பற்றிய கூற்றுகளில் தவறானது எது? அப்போ எது இதில் தவறுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் தவறு. சுமேரியாவின் அக்காடிய பேரரசுக்குட்பட்ட அரசன் நாரம் சின் என்பவர் சிந்துவெளி பகுதியுள்ள மெலுகா என்னும் இடத்திலிருந்து அணிகலன் வாங்கியதாக இண்டிகா நூலில் கூறப்பட்டுள்ளது. எனக்கு இது இண்டிகா நூல் வராது, நாரன் சின் காவியம்னு என்ற காவியம் வந்திருக்கணும். அப்போ தவறானது டி. அதே மற்ற மூணு ஆப்ஷனும் சரியாக இருக்குது. என்னன்றதை பார்க்கலாம். ஏ ஆப்ஷன் பாருங்கள், தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவைகள் அவர்களால் பயன்படுத்தப்பட்டன. சரி. பொருட்களின் நீளத்தை நீளத்தை அளவிட அளவுகள் குறிக்கப்பட்ட குச்சிகளை பயன்படுத்தியிருப்பாங்க சிந்துவெளி மக்கள். சரி. மெசபடோமியாவுடன் விரிவான கடல் வணிகம் நடைபெற்றிருக்கிறது. சரி. சிந்துவெளி முத்திரைகள் தற்கால ஈராக், குவைத் மற்றும் சிரியா ஆகிய பகுதிகளை குறிக்கும். சரி. பண்டைய மெசபடோமியாவில் உள்ள சுமேர் பகுதியில் கிடைத்துள்ளது. சரி. முதல் மூணு சரியாக இருக்குது, டி ஆப்ஷன் தான் தவறாக இருக்குது. கேள்வி பதிமூணு, கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடு தளம் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடு தளம் வந்து லோத்தலில் கண்டுபிடிச்சிருப்பாங்க. லோத்தல் எந்த ஸ்டேட்டு? குஜராத் ஸ்டேட்டில் இருக்கும். அதே ராகி கர்கி பனவாலி பார்த்தீங்கன்னா ஹரியானா ஸ்டேட்டு, ஹரியானா. காளிபங்கன் ராஜஸ்தான். கேள்வி பதினான்கு, அமர்ந்த நிலையில் உள்ள ஓர் ஆண் சிலை எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? அமர்ந்த நிலையில் உள்ள ஒரு ஆண் சிலை வந்து மொகஞ்சதாரோவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கேள்வி பதினைந்து, குஜராத் மாநிலத்தில் உள்ள லோத்தலில் கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்தினாலான அளவுகோல் டேஸ் வரை சிறிய அளவீடுகளை கொண்டுள்ளது. குஜராத் மாநிலத்தில் உள்ள லோத்தலில் கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்தினாலான அளவுகோல் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாலு மில்லி மீட்டர் வரை சிறிய அளவீடுகளை கொண்டுள்ளது. கேள்வி பதினாறு, லோத்தல் என்னும் இடம் குஜராத்தில் டேஸ் ஆற்றின் ஒரு துணையாற்றின் கரையில் அமைந்துள்ளது. லோத்தல் பார்த்தீங்கன்னா சபர்மதி ஆற்றினுடைய ஒரு துணையாற்றின் கரையில் அமைந்துள்ளது. கேள்வி பதினேழு, பொருந்தாத இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. நான்கு இணைகள் எது பொருந்தாதுன்னா ஆப்ஷன் டெல்லி. சிந்துவெளி மக்கள் இரும்பினுடைய பயனை தெரிஞ்சிருக்க மாட்டாங்க, அதே போல் குதிரையினுடைய பயனையும் அறிந்திருக்க மாட்டாங்க. இந்த ஆண்டு நடந்த லாஸ்ட் குரூப் போரில் வந்து குதிரையை பற்றி கேட்டிருந்தாங்க.
கொற்கை வஞ்சி தொண்டி வளாகம், கேவிடி வளாகம் ஷார்ட்டாக சொல்லலாம், கேவிடி வளாகம். இந்த கேவிடி வளாகம் எங்கே இருக்குன்னா இன்றைய பாகிஸ்தானில் இருக்குது. அதே காவிரி பொருன்ஸ் ஆறுகள் வந்து பார்த்தீங்கன்னா காவிரி பொருன்ஸ் ஆறுகள் ஆப்கானிஸ்தானில் ஓடும் ஆறுகளின் பெயர் தான் காவிரி பொருன்ஸ். சரி. அதே காவிரி வாலா பொருணை ஆறு வந்து பாகிஸ்தானில் இன்றும் ஓடுகிறது. சரி. அப்போ தவறானது ஆப்ஷன் டி. கேள்வி பதினெட்டு, சிந்துவெளி மக்கள் பற்றிய கூற்றுகளில் சரியானது எது? ஸோ சிந்துவெளி மக்கள் பற்றிய கூற்றுகள் ஐந்து கூற்றுகள் இருக்குது, அதில் எது சரின்னு பார்க்கலாம். பருத்தி ஆடைகளே பயன்பாட்டில் இருந்தன. சரி. கம்பளி ஆடைகள் உபயோகப்படுத்தப்படவில்லை. சிந்துவெளி மக்கள் கம்பளி ஆடைகளை பயன்படுத்தலையா? கிடையாது, அதுவும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ ரெண்டாவது கூற்று தவறாக இருக்குது. மூணு, ஆண் பெண் இருபாலரும் ஆபரணங்களை விரும்பி அணிந்திருந்தனர். சரி. நான்கு, போக்குவரத்திற்காக குதிரையை பயன்படுத்தினர். ஏன்னா குதிரைகளை பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, போக்குவரத்திற்காக காளையை தான் பயன்படுத்தியிருப்பாங்க சிந்துவெளி மக்கள், காளையை பயன்படுத்தியிருப்பாங்க. அப்போது நாலு தவறாக இருக்குது. சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய சிவப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்தினர். சரி. அப்போ சரியானது எதுனா ஒன்று மூணு ஐந்து சரியாக உள்ளன. பத்தொன்பதாவது கேள்வி, முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? முதல் எழுத்து வடிவம் சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது. கேள்வி இருபது, சிந்துவெளி மக்கள் எந்த உலோகங்களை பற்றி அறிந்திருந்தனர்? சிந்துவெளி மக்கள்னாவே செம்பு, வெண்கலம், வெள்ளி, தங்கம். மற்ற எல்லாத்துலேயும் இரும்பு இருக்குது. இரும்பை பற்றி இது வந்து கண்டிப்பாக நமக்கு சரி சிந்துவெளி மக்களுக்கு அறிந்திருக்கவில்லை. அப்போ சரியானது செம்பு, வெண்கலம், வெள்ளி, தங்கம் ஆகிய உலோகங்களை பற்றி அறிந்திருந்தார்கள். கேள்வி இருபத்தி ஒன்று, பொருந்தாத இணை எது? சிந்து சமவெளி நாகரிகத்தின் பரப்பளவு பொறுத்தவரையும் பொருந்தாததில் எதுன்னு கேட்டிருக்காங்க. பொருந்தாதது ஆப்ஷன் சி. வடகிழக்கு வந்து பாகிஸ்தான் வராது, ஆப்கானிஸ்தான் வரும். வடகிழக்கில் எல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானாக தான் இருக்குது, இங்கே பாகிஸ்தான் இருக்குது. அப்போது சிந்து சமவெளி நாகரிகத்தின் பரப்பளவு கிழக்கில் காகர் ஆக்ரா நதி பள்ளத்தாக்கு வரையிலும் பரவியுள்ளது, மேற்கில் பலுசிஸ்தானின் மக்ரான் கடற்கரை வரையும் பரவியிருக்கு, வடகிழக்கில் வந்து ஆப்கானிஸ்தான் வரையிலும் தெற்கில் மகாராஷ்டிரா வரையும் பரவியிருக்கு. இங்கே பாகிஸ்தான் கொடுத்துருக்காங்க. அப்போ பொருந்தாத இதனை பொருந்தாத இணை ஆப்ஷன் சி. கேள்வி இருபத்தி ரெண்டு, பொறுத்துக. மொகஞ்சதாரா என்பது இறந்தோர் மேடு, வெண்கலம் என்பது உலோக கலவை, கோட்டை என்பது மேடான பகுதி, கார்னலியன் என்பது சிவப்பு மணிக்கல். சரியான விடை நாலு மூணு. சரியான விடை வந்து பார்த்தீங்கன்னா நாலு மூணு ஒன்று ரெண்டு. சரியான விடை ஆப்ஷன் சி. கேள்வி இருபத்தி மூணு, பொறுத்துக. அரப்பா எங்கே இருக்குன்னா இன்றைய பஞ்சாபில் பாகிஸ்தானில் இருக்குது. மொகஞ்சதாரோ சிந்துல பாகிஸ்தானில் இருக்குது. தோலவிரா வந்து ராஜஸ்தானில் இருக்குது. தோலவிரா சாரி தோலவிரா குஜராத்தில் இருக்குது.
காளிபங்கன் ராஜஸ்தானில் இருக்குது. சரியான விடை நாலு மூணு ரெண்டு ஒன்று. கேள்வி இருபத்தி நான்கு, பொருந்தாத இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. லோத்தல் குஜராத், பனவாலி ராஜஸ்தான், ராகிகர்கி மத்திய பிரதேசம். இங்கே பனவாலி வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தான்னு கொடுத்துருப்பாங்க. எதில்னா சிக்ஸ்த்து சிக்ஸ்த்து சோசியல் சயின்ஸில் சிந்து சமவெளி நாகரிகத்தில் பனவாலி ராஜஸ்தானை தந்திருக்காங்க. அது தவறு. பனவாலி வந்து பார்த்திங்கன்னா பனவாலியும் ராகி கர்கியும் வந்து ஹரியானா, அதை அப்படியே எடுத்து செட் பண்ணியிருக்கு. அது டிஸ்கஷன் பண்ணும்போது சொல்லிக்கலான்ட்டு. ஸோ பனவாலி எங்கே இருக்குன்னா ஹரியானாவில் இருக்குது, ராகி கர்கி ஹரியானாவில் இருக்குது. அப்போ இங்கே பொருந்தாத இணை மத்திய பிரதேசம் தான் வரும். ஏன்னா இது புக்கில் இருக்குன்றதுனால எடுத்து வச்சுட்டு டிஸ்கஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிருச்சு. அப்போ பனவாலி ராகி கர்கி ரெண்டுமே ஹரியானாவில் தான் இருக்குது. ராஜஸ்தான் இங்கே பனவாலி வராது. புக்கில் வந்து தப்பாக தந்திருக்காங்க, டைப்பிங் மிஸ்டேக்காக இருக்குது, பார்த்துக்காங்க, சேஞ்ச் பண்ணிக்காங்க. அதே சுட்கோட்டடா வந்து குஜராத்தில் இருக்குது. இங்கே பொருந்தாததினை ஆப்ஷன் சி. கேள்வி இருபத்தி ஐந்து, சிந்து சமவெளி நாகரிகம் பற்றிய கூற்றுகளில் தவறானது எது? சிந்து சமவெளி நாகரிகம் பற்றிய கூற்றுகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. தவறானது ஆப்ஷன் ஏ தான். ஸோ சிந்து சமவெளி மக்கள் பார்த்திங்கன்னா மட்பாண்டங்களை ஆழமான சிவப்பு நிற ஆழமான சிவப்பு நிற ஓவியம் சிவப்பு நிறம் பூசப்பட்டு ஆழமான சிவப்பு நிறம் பூசப்பட்டு கருப்பு வண்ணத்தில் ஓவியங்கள் தீட்டப்பட்டன்னு வந்திருக்கணும். ஆனால் இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா மட்பாண்டங்கள் ஆழமான கருப்பு வண்ணம் பூசப்பட்டு சிவப்பு நிற ஓவியங்கள் தீட்டப்பட்டன, அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது. அப்போது ச சிந்துவெளி மக்கள் பார்த்திங்கன்னா ஆழமான சிவப்பு வண்ணத்தில் வந்து மட்பாண்டத்தை பூசியிருப்பாங்க, கருப்பு வண்ணத்தில் ஓவியங்கள் வரைஞ்சாங்க. அப்போது தவறானது ஆப்ஷன் ஏ. அதே கணித வடிவியல், ஜியோமதி வடிவங்கள், செடி கொடிகள் என பல்வேறு ஓவியங்களை கருப்பு நிறத்தில் தீட்டினார்கள். சரி. ரோக்ரி செட் பிளேடுகள் ஷிகர்பூரில் கிடைத்தன. இந்த ஷிகர்பூர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இருக்குது. அடுத்து டி ஆப்ஷன் பாருங்கள். மொகஞ்சதாரோவில் கிடைத்துள்ள நடனமாடும் பெண்ணின் சிலை அவர்களுக்கு மெழுகச்சில் உலோகத்தை உருக்கி ஊற்றி சிலை வார்க்கும் லாஸ்ட் வேக்ஸ் தொழில்நுட்பம் இழந்த மிளகு செயல்முறை தெரிந்திருந்தது சிந்துவெளி மக்களுக்கு. சரி. கேள்வி இருபத்தி ஆறு, சிந்து நாகரிக அணிகலன்கள் எங்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது? சிந்து நாகரிக அணிகலன்கள் மெசபடோமியாவிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது. கேள்வி இருபத்தி ஏழு, கூற்று ஒன்று, கூற்று இரண்டு. கூற்று ஒன்று, கியூனிஃபார்ம் ஆவணங்கள் மெசபடோமியாவிற்கும் அரப்பர்களுக்கும் இடையே இருந்த வணிக தொடர்பை வெளிப்படுத்துகின்றன. கியூனிஃபார்ம் ஆவணங்கள் மெசபடோமியாவிற்கும் அரப்பர்களுக்கும் இடையே இருந்த வணிக தொடர்பை வெளிப்படுத்துகின்றன. சரி. கூற்று இரண்டு, கியூனிஃபார்ம் எழுத்துக்களில் காணப்படும் மெழுகா என்ற குறிப்பு சிந்து பகுதியை குறிப்பதாகும். சரி. அப்போ கூற்று ஒன்று ரெண்டு சரியா இருக்கு. கேள்வி இருபத்தி எட்டு, சிந்து சமவெளி மக்கள் பயன்படுத்திய எண் முறை என்னன்னு கேட்டிருக்காங்க. சிந்து சமவெளி மக்கள் பயன்படுத்திய எண் முறை ஈரடிமான எண்முறை.
ஒன்று is to ரெண்டு, ரெண்டு is to நாலு, நாலு is to எட்டு, எட்டு is to பதினாறு, பதினாறு is to முப்பத்தி ரெண்டுன்னு வந்திருக்கு ஈரடிமான எண்முறை. கேள்வி இருபத்தி ஒன்பது, சிந்து சமவெளி மக்கள் எந்த மரத்தை வழிபட்டார்கள்? சிந்து சமவெளி மக்களுடைய தெய்வம்னாவே தாய் தெய்வ தாய் தெய்வ வழிபாடு தான் இருக்கும். இவங்க எந்த மரத்தை வழிபட்டாங்கன்னா அரச மரத்தை வழிபட்டிருப்பாங்க. கேள்வி முப்பது, நெருப்பு குண்டங்கள் எங்கு அடையாளம் காணப்பட்டுள்ளன? நெருப்பு குண்டங்கள்னாவே காளிபங்கன் ஃப்ரம் ராஜஸ்தான். கேள்வி முப்பத்தி ஒன்று, பொறுத்துக. தொடக்க அரப்பா, முதிர்ந்த அரப்பா, பிந்தைய அரப்பா காலம் கேட்டிருக்காங்க. அரப்பாவே மூணு வகையாக பிரிக்கிறாங்க. தொடக்க அரப்பா, தொடக்க அரப்பனாவே மூணாயிரத்தி முந்நூறுலேருந்து கிமு ஆய ரெண்டாயிரத்தி அறநூறு வரை. முதிர்ந்த அரப்பானா கிமு ரெண்டாயிரத்தி அறநூறு முதல் கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரை. பிந்தைய அரப்பானா கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஆயிரத்தி எழுநூறு வரை. இப்போ சரியான விடை மூணு ஒன்று ரெண்டு, பாம்பே. கேள்வி முப்பத்தி ரெண்டு, சிந்துவெளி எழுத்துக்கள் எவ்வாறு எழுதப்பட்டுள்ளன? சிந்துவெளி எழுத்துக்கள்னாவே வலப்பக்கத்திலிருந்து இடப்புற இடப்பக்கமாக எழுதப்பட்டுள்ளன. சிந்துவெளி எழுத்துக்கள் வலப்பக்கத்திலிருந்து இடப்பக்கமாக எழுதப்பட்டன. கேள்வி முப்பத்தி மூணு, சிந்துவெளி எழுத்துக்கள் திராவிட மொழி குடும்பம் போன்ற வார்த்தை வரிசையை பெற்றுள்ளன என்று கூறியவர் யார்? சிந்துவெளி எழுத்துக்கள் திராவிட மொழி குடும்பம் போன்ற வார்த்தை வரிசையை பெற்றுள்ளன என்று கூறியவர் ரஷ்ய அறிஞர் யூரி நோரோசோ. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து, அரப்பா மொழியின் மூலவேர்கள் தென்னிந்திய திராவிட மொழிகளை ஒத்திருப்பதை நாம் காணலாம் என்றவர் யார்? அரப்பா மொழியின் மூலவேர்கள் தென்னிந்திய திராவிட மொழிகளை ஒத்திருப்பதை காணலாம் என்று கூறியவர் ஐராவதம் மகாதேவன். கேள்வி முப்பத்தைந்து, டேசாம் ஆண்டு தமிழ்நாடு தொல்லியல் துறையால் பூம்புகாருக்கு அருகில் மேல பெரும்பள்ளம் என்னும் இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட பானைகளில் உள்ள அம்பு போன்ற குறியீடுகள் மொகஞ்சதாரோவில் கண்டெடுக்கப்பட்ட இலச்சினைகளை போன்று உள்ளன. அப்போ தமிழ்நாடு தொல்லியல் துறை வந்து பூம்புகாருக்கு பக்கத்தில் மேல பெரும்பள்ளம் என்னும் இடத்தில் எப்போ அகழாய்வு செஞ்சாங்கன்னா மே ரெண்டாயிரத்தி ஏழில் அகழாய்வு செய்தார்கள். இந்த ரெண்டாயிரத்தி ஏழு அகழாய்வு செய்யும் போது அந்த பூம்புகாருக்கு பக்கத்தில் கிடைத்த பானைகளில் உள்ள அம்பு மொகஞ்சதாரோவில் கண்டெடுக்கப்பட்ட இலச்சினையை போன்று உள்ளன. கேள்வி முப்பத்தி ஆறு, மயிலாடுதுறையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள கற்கோடாரியில் உள்ள குறியீடுகள் சிந்துவெளியில் கண்டெடுக்கப்பட்டவையில் உள்ள குறியீடுகளை ஒத்திருக்கின்றன என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐராவதம் மகாதேவன். மயிலாடுதுறையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள கற்கோடாரியில் இருக்கிற குறியீடு பார்த்தீங்கன்னா சிந்துவெளியில் கண்டெடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை ஒத்திருக்கின்றன என்று சொன்னது ஐராவதம் மகாதேவன். கேள்வி முப்பத்தி ஏழு, சிந்துவெளி எழுத்துக்களின் குறியீடுகள் சிந்துவெளி எழுத்துக்களின் குறியீடுகள் திராவிட ஒற்றை குறிப்பு வேர்களுடன் ஒத்துப்போகின்றன. திராவிட ஒற்றை குறிப்பு வேர்களுடன் ஒத்துப்போகின்றன என்று சொன்னவர் பர்போலா.
கேள்வி முப்பத்தெட்டு ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கேள்வி, ஆல்ரெடி கேட்டிருக்காங்க நிறைய டைமு. பழங்கற்காலத்தை சேர்ந்த கருவிகள் முதன் முதலில் சென்னை அருகே உள்ள பல்லாவரத்தில் ராபர்ட் புரூஸ் பூட் என்பவரால் கண்டெடுக்கப்பட்ட ஆண்டு. பழங்கற்காலத்தைச் சேர்ந்த கருவிகள் முதன் முதலில் சென்னை அருகே உள்ள பல்லாவரத்தில் ராபர்ட் புரூஸ் பூட் என்பவரால் கண்டெடுக்கப்பட்ட ஆண்டு எயிட்டீன் சிக்ஸ்டி த்ரீ. கேள்வி முப்பத்தி ஒன்பது, சிந்து நாகரிகம் அடையாளம் காணப்பட்ட முதல் இடம் எது? சிந்து நாகரிகம்னாவே அரப்பா நாகரிகம்னு சொல்லுவாங்க. அப்போ முதல் முதல்ல அடையாளம் காணப்பட்ட இடம் அரப்பா. அரப்பா அகழ்வாய்வு செஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் அகழ்வாய்வு செஞ்சாங்க. சிந்துவெளி நாகரிகத்தை முதன் முதல் அடையாளம் காட்டப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. கேள்வி நாற்பது, அரப்பாவுக்கு முதன் முதலில் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறில் வருகை தந்தவர் யார்? அரப்பாவுக்கு எயிட்டீன் டுவெண்ட்டி சிக்ஸில் வருகை தந்தவர் வந்து பார்த்திங்கன்னா சார்லஸ் மேசன். கேள்வி நாற்பத்தி ஒன்று, அம்ரி என்னும் அரப்பா பண்பாட்டோடு தொடர்புடைய இடத்திற்கு அலெக்சாண்டர் பர்ன்ஸ் வருகை புரிந்த ஆண்டு எப்பொழுது? ஸோ அம்ரி என்ற பிளேஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் பர்ன்ஸ் எப்போ வருகை புரிந்தார்னா எயிட்டீன் தேர்ட்டி ஒனில் வருகை புரிந்தார். கேள்வி நாற்பத்தி ரெண்டு, இந்திய தொல்லியல் அளவீட்டுத்துறையின் முதல் அளவையர் யார்? இந்திய தொல்லியல் அளவீட்டுத்துறையின் முதல் அளவியர் அலெக்சாண்டர் கன்னிங்காம். அதே சர்ஜான் மார்ஷல் பார்த்தீங்கன்னா இந்திய தொல்லியல் துறையின் இயக்குநராக இருந்திருப்பார். ஸோ அவர் இயக்குநராக இருந்த காலகட்டத்தில் தான் சிந்து சமவெளி நாகரிகம் பற்றி அகழாய்வு மிகப்பெரிய அளவில் நடத்தப்பட்டது. கேள்வி நாற்பத்தி மூணு, பின்வரும் கூற்றுகளில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இரண்டு கூற்று தந்திருக்காங்க. ஒன்று, அலெக்சாண்டர் கன்னிங்காம் அரப்பாவை பார்வையிட்ட ஆண்டுகள் eighteen fifty three, eighteen fifty six, eighteen seventy five. So Alexander Cunningham பொறுத்தவரையும் அரப்பாவை மூணு முறை பார்வையிட்டு இருப்பார். எயிட்டீன் ஃபிஃப்டி த்ரீல, எயிட்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில், அடுத்து எயிட்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல பார்வையிட்டார். சரி. அரப்பாவின் முக்கியத்துவத்தையும் அதன் நாகரிகத்தையும் உணர்ந்து அங்கு ஆய்வு நடத்த காரணமாக இருந்தவர் சர் ஜான் மார்ஷல் ஆவார். சரி. அப்போது நாற்பத்தி மூணுக்கு சரியானது கூற்று ஒன்று ரெண்டு சரி. கேள்வி நாற்பத்தி நான்கு, ஆர் இ எம் வீலர் அரப்பாவில் அகழாய்வு நடத்திய ஆண்டு எப்பொழுது? ஆர் இ எம் வீலர் அரப்பாவில் அகழாய்வு நடத்திய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. கேள்வி நாற்பத்தி ஐந்து, சிந்துவெளி நாகரிகம் பற்றிய கூற்றுகளில் சரியானது எது? சிந்துவெளி நாகரிகம் பற்றிய கூற்றுகளில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. நான்கு கூற்றுல எது சரின்னு பார்க்கலாம். ஒன்று, சிந்து நாகரிக பகுதியின் எல்லைகள் கிழக்கில் ஆலம்கிர்பூர் உத்தரப்பிரதேசம், மேற்கில் பாகிஸ்தான் ஈரான் எல்லையில் அமைந்துள்ள சட்கா ஜெண்டர் குடியிருப்புகள், வடக்கில் ஷார்டுகை ஆப்கானிஸ்தான் இருக்கும், தெற்கில் தைமதாபாத் மகாராஷ்டிரா வரை அதனுடைய எல்லைகள் இருக்கும். அப்போ முதல் கூற்று சரி. அடுத்து ரெண்டு, அரப்பா கால முக்கிய நகரங்கள். அரப்பா இன்றைய பஞ்சாப் பாகிஸ்தான் மாநிலத்திலும், மொகஞ்சதாரோ சிந்து பாகிஸ்தானிலும், டோலவிரா, லோத்தல், சுர்கோட்டடா எல்லாமே குஜராத்தில் இந்தியாவில் இருக்குது. காளிபங்கன் ராஜஸ்தானில் இருக்குது இந்தியா. பனவாலி ராகிகர்கி ஹரியானா ஃப்ரம் இந்தியா. ரெண்டாவது கூற்றும் சரி. மூணு, மொகஞ்சதாரோ ஒரு உயர்ந்த மேடை மீது நன்கு திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரம். சரி. நான்கு, அரப்பா மக்கள் இரட்டை பயிரிடல் முறையை பின்பற்றினார்கள். சரி. அப்போ நாற்பத்தைந்துக்கு அனைத்துமே சரி. நாற்பத்தி ஆறாவது கேள்வி, பொறுத்துக. சங்கு சங்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்தில், அதாவது சிந்து சமவெளி நாகரிக காலகட்டத்தில் உற்பத்தி செய்யப்பட்ட மையங்கள். அப்போ சங்கு வந்து எங்கே உற்பத்தி செஞ்சாங்கன்னா நாகேஸ்வர் பாலகாட்டில் உற்பத்தி செஞ்சாங்க. வைடூரியம் எங்கே உற்பத்தி செஞ்சாங்கன்னா ஷார்டுகை ஃப்ரம் ஆப்கானிஸ்தானில் உற்பத்தி செஞ்சுருப்பாங்க. கார்னெலியன் மணி வந்து லோத்தலில் உற்பத்தி செஞ்சாங்க. ஸ்டீடைட் ஸ்டீடைட் நுரைக்கல் வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு ராஜஸ்தானில் உற்பத்தி செஞ்சாங்க. செம்பு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ஓமனில் உற்பத்தி செஞ்சுருப்பாங்க. ராஜஸ்தான் ஓமனில் உற்பத்தி செஞ்சுருப்பாங்க. ராஜஸ்தான் ஓமனில் உற்பத்தி செஞ்சுருக்காங்க. ஸோ சங்கு சங்கு வந்து நாகேஸ்வர் பாலகோட், வைடூரியம் ஷாடுகை, கார்னேலியன் மணி லோத்தல், ஸ்டீடைட் நுரைக்கல் வந்து தெற்கு ராஜஸ்தான், செம்பு ராஜஸ்தான் ஓமனில் உற்பத்தி செஞ்சாங்க. சரியான விடை மூணு ஐந்து ஒன்று நாலு ரெண்டு, ஆப்ஷன் பாம்பே தான் சரி. கேள்வி நாற்பத்தி ஏழு, பதினாறின் விகிதம் கொண்ட சிறிய எடை அளவீடு இன்றைய அளவீட்டில் டேஸ் கொள்ளத்தக்கதாக உள்ளது. பதினாறின் விகிதம் கொண்ட சிறிய எடை அளவீடு வந்து எவ்வளவு கொள்ளத்தக்கதாக இருக்குன்னா பதிமூணு புள்ளி ஆறு மூணு கிராம் கொள்ளத்தக்கதாக உள்ளது. கேள்வி நாற்பத்தெட்டு, ஒரு இன்ச் என்பது, இந்த கேள்வி கூட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்டிருக்காங்க. ஒரு இன்ச் என்பது எவ்வளோனா one point seven five centimetre. ஒரு இன்ச்சுன்றது என்ன ஒன்று புள்ளி ஏழு அஞ்சு சென்டிமீட்டர் அளவுடையது. ஒரு இன்ச் என்பது one point seven five centimetre. கேள்வி நாற்பத்தி ஒன்பது, அரப்பாவில் கிடைத்தவற்றில் அரப்பாவில் கிடைத்தவற்றில் மிக நீளமானதாக கருதப்படும் எழுத்துத் தொடர் டேஸ் குறியீடுகளை கொண்டுள்ளது. அப்போ அரப்பாவில் கிடைத்தவற்றில் மிக நீளமானதாக கருதப்படும் எழுத்துத் தொடர் இருபத்தி ஆறு குறியீடுகளை கொண்டுள்ளது. கேள்வி ஐம்பது, வேள்வி பீடங்கள் எங்கு அடையாளம் கண் காணப்பட்டுள்ளது? வேள்வி பீடங்கள் எங்கு அடையாளம் காணப்பட்டுள்ளதுன்னா காளிபங்கனில் காணப்பட்டுள்ளது. கேள்வி ஐம்பத்தி ஒன்று, முதல் நகரமயமாக்கம் சிந்து பகுதியை மையமாக கொண்டு நிகழ்ந்த ஆண்டு எப்பொழுது? முதல் நகரமயமாக்கம் சிந்து பகுதியை மையமாக கொண்டு நிகழ்ந்த ஆண்டு கிமு ரெண்டாயிரத்தி அறுநூறு. அடுத்து ஐம்பத்தி ரெண்டுலேருந்து அறுபது வரை பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் சிந்து சமவெளி நாகரிகம் அது ரிலேட்டடான ஏரியா வந்து கேட்கப்பட்ட கேள்வி தான். எட்டு கொஸ்டினும் சரி ஒன்பது கொஸ்டினும்.
கீழே குறி கீழ் குறிப்பிடப்படுபவற்றில் பழைய கற்காலத்தில் வராத இடம் எது? கீழ் குறிப்பிடப்படுபவற்றில் பழைய கற்காலத்தில் இடம் பழைய கற்காலத்தில் வராத இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. சேலம். அப்போ பழைய கற்காலத்தில் எதெல்லாம் வரும்னா மதுரை, வல்லம், பல்லாவரம்லாம் வரும், சேலம் வராது. ஐம்பத்தி மூணாவது கேள்வி பொறுத்துக. இரும்பின் கண்டுபிடிப்பு. இரும்பை கண்டுபிடிச்சது ஆரியர்கள். வெண்கலத்தின் கண்டுபிடிப்பு. வெண்கலனாவே சிந்து சமவெளி பண்பாடு. விவசாயத்தின் தொடக்கம். விவசாயம் தொடக்கம் புதிய கற்காலத்தில் தான் தொடங்கியிருக்கும். தீயின் கண்டுபிடிப்பு வந்து பார்த்திங்கன்னா தீயின் கண்டுபிடிப்பு இடைக்கற்காலத்தில் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அப்போ சரியான விடை நாலு மூணு ரெண்டு ஒன்று, நாலு மூணு ரெண்டு ஒன்று, ஏ ஆப்ஷன் சரி. ஐம்பத்தி நான்காவது கேள்வி, சிந்து நாகரிகத்தில் அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்ட இடங்களின் சரியான காலவரிசை. டிஎன்பிஎஸ்சியில் எப்படி கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். சிந்து நாகரிகத்தில் அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்ட இடங்களின் சரியான காலவரிசையை கேட்டிருக்காங்க. அப்போது முதன் முதல்ல சிந்து சமவெளி நாகரிகத்தில் அகழ்வாய்வு செய்யப்பட்ட இடம் நமக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு செஞ்சது அரப்பா, ரெண்டு மொகஞ்சதாரோ, மூணு சன் இதாரோ, நாலு லோத்தல். அப்போது மூணு ஒன்று ரெண்டு நாலு, இதுதான் சரியான வரிசை. ஐம்பத்தைந்தாவது கேள்வி, அரப்பன் மக்களை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது எவை உண்மைன்னு கேட்டிருக்காங்க. ஒன்று, அரப்பன்கள் பாலசை வழிபடுபவர்கள். சரி. அவர்கள் மனித உருவில் தெய்வங்களை வழிபட்டனர். சரி. அவர்கள் தங்கள் தெய்வங்களை கோயில்களில் வைத்தார்களா? கிடையாது. அப்போ சரியானது ஒன்று மற்றும் ரெண்டு சரி. கேள்வி ஐம்பத்தி ஆறு, அரப்பா முத்திரைகளில் காணப்படும் முத்திரைகள் கேட்டிருக்காங்க. நான்கு முத்திரை சொல்லியிருக்காங்க. நீர் யானை, யானைகள், புலிகள், ஒட்டகம். ஸோ அரப்பா முத்திரைகளில் இந்த நான்கு விலங்குகளுடைய முத்திரைகளும் காணப்பட்டன. நீர் யானை நீர் யானையும் யானைகள், புலிகள், ஒட்டகத்துடைய முத்திரை காணப்பட்டது. சரியானது ஆப்ஷன் டெல்லி. கேள்வி ஐம்பத்தி ஏழு, இலக்கிய சான்றுகளுடன் தொல்லியல் துறையால் உறுதி செய்யப்பட்ட முதலாம் நூற்றாண்டைச் சேர்ந்த ரோமானிய தொழிற்சாலை பாண்டிச்சேரியின் அருகில் இருந்தது உறுதி செய்யப்பட்டது. அவ்விடம் எங்கே அமைய பெற்றுள்ளது? அவ்விடம் வந்து பார்த்தீங்கன்னா அரிக்கமேட்டில் அமைந்துள்ளது. கேள்வி ஐம்பத்தி எட்டு, கூற்று காரணம். கூற்று, சிந்து மக்கள் உலோக நாணயத்தை பயன்படுத்தவில்லை. சரி. காரணம், உலோக நாணயங்களை உருவாக்க தொழில்நுட்பம் அவர்களிடம் இல்லையா? கிடையாது. உலோக நாணயங்களை உருவாக்க தொழில்நுட்பம் வந்து சிந்து சமவெளி மக்கள்கிட்ட இருந்தது. அப்போ கூற்று சரி, ஆனால் காரணம் தவறு. கேள்வி ஐம்பத்தி ஒன்பது, அரப்பா மக்களும் பண்பாடும் என்ற தலைப்பின் கீழ்கண்ட கூற்றில் சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. ஒன்று, சிந்துவெளி நாகரிகத்தில் ஒன்றுக்கும் அதிகமான குழுக்கள் இருந்தன. சரி. ரெண்டு, சிந்துவெளியில் விவசாயிகள், கால்நடை வளர்ப்போர், வேட்டையாடுவோர், உணவு சேகரிப்போர் உள்ளிட்ட பல்வேறு குழுக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். சரி.
மூணு, சிந்துவெளி நாகரிகத்தில் ஒன்றுக்கும் அதிகமான ஐந்து குழுக்கள் இருந்தன. ஒன்றுக்கு அதிகமான குழுக்கள் இருந்துன்னு தான் சொல்லியிருப்பாங்க தவிர ஐந்து குழுக்கள்னு எக்ஸாக்டாக சொல்லியிருக்க மாட்டாங்க, தவறு. அப்போ கேள்வி என்ன, சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ சரியானது ஒன்று ரெண்டு மட்டும் சரி. அறுபதாவது கேள்வி, வரலாற்றிற்கு முந்தைய காலத்திலேயே வரலாற்றிற்கு முந்தைய காலத்திலேயே மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் உலோகம் எது? வரலாற்றிற்கு முந்தைய காலத்திலேயே மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் உலோகம் தாமிரம் அல்லது செம்புன்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவை பொறுத்தவரையும் முதல் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம் தலைப்பில் இடம்பெற்றுள்ள டெஸ்ட்டு. இந்த டெஸ்ட்டுக்கான கீ ஆன்சரை நம்ம பார்த்துருக்குறோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக Olympia IAS Academy சார்பாக நடத்தக்கூடிய இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் டூ ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ணுறதுக்கு மிக அரிய வாய்ப்பாக இருக்கும். இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்காங்க. நன்றி, வணக்கம்.